இல்லை ஆக்கங்கட்ட கூவ மாப்பிள்ளையெல்லாம், நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம விஜய் டிவியில் ஒரு பிரபலமான ஒரு ஆங்கராக இருக்காங்க இல்லையா, அந்த priyanka. அவங்க அவங்களுக்கு தான் அந்த பதிவு, priyanka சிஸ்டர் தான் அந்த பதிவு. இல்லை எல்லாரும் போயிட்டு அந்த தங்கச்சி போய் ரெண்டாவது ஒரு கல்யாணம் முடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஏன் நண்பர்களே அந்த தங்கச்சி இப்படி கழுவி கழுவி ரொம்ப கன்றாவியே கமாண்டு போடுவீங்க? அதாவது ஒருத்தங்க கல்யாணம் முடிக்கிறது, ரெண்டாம் தரம் கல்யாணம் முடிக்கிறதுங்கிறது ரெண்டு பேரோட மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். மனசுக்கு பிடிக்க போய் தான் அவங்க கல்யாணம் முடிச்சிருக்காங்க நண்பர்களே. நீங்கள் அவங்க வீடியோ கீழே போயிட்டு நீ விளங்குவியா துலங்குவியா, கிழவனை போய் கல்யாணம் பண்ணியிருக்கியா, அறுபது வயசு கிழவனை போய் பணம் நகைக்க ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணியிருக்க, அதுக்கப்புறம் உன் புருஷனை இப்படி அடித்து துரத்திட்டியா, ஆ நீலாம் நல்லா இருப்பியா, விளங்குவியா, பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி வந்து பண்ணுவியா அப்படிலாம் சொல்லி போட்டிருக்கீங்க நண்பர்களே. அப்படிலாம் போடாதீங்க. அப்படி ஒருத்தவங்க மனசை புண்படுத்துகிற மாதிரி வந்து நீங்கள் கமெண்ட் போடாதீங்க. ஏன்னா இந்த வீடியோலாம் அவங்க பார்க்கும்போது அவங்களும் அந்த அவங்க கல்யாணம் முடிச்சிருக்காருல மாப்பிள்ளை, அவரும் வந்து வேதனைப்படுவார். priyankaவே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நாங்கள் என்னை விட ஒரு பத்து வயசு தான் அதிகம், பத்து வயசு தான் அதிகமான ஒரு இது. அவர் தலைமுடி தாடியும் நரைச்சிருந்துச்சுன்னா அக்கா நீங்கள் வயசானு சொல்லி சொல்லாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம், அதனால் பணத்துக்கு ஆசைப்பட்டு போனேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. அப்படி பார்த்தா ரெண்டாம் தரம் கல்யாணம் முடிச்சு ஒருத்தர் போகிறாங்க, பணத்துக்கு ஆசைப்பட்ட போகிறாங்க, அப்படி கிடையாது. முதல் வாழ்க்கை சரியாக அமையலை அப்படின்னா ரெண்டாவது வாழ்க்கையை தேடி தான் யாராக இருந்தாலும் போவோம் அப்படின்னு சொல்லி priyankaவே வந்து ஒரு பேட்டியில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க நண்பர்களே, அதனால் யார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. ஒருத்தவங்க பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணுறாங்க தவிர பிடிக்காம யாரும் கல்யாணம் பண்ணவே மாட்டாங்க. நம்ம வீட்டில் ஒரு வேளை நம்ம அக்கா தங்கச்சியோ யாரோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வச்சா அந்த மாதிரி தான் நம்ம வந்து க தவறாக கமாண்ட் போடுவோமா? இந்த மாதிரிலாம் போட்டு ஒருத்தர் மனசை புண்படுத்தாங்க நண்பர்களே. சரிங்களா? அதனால் அவங்க மனசும் மனசும் இணைந்து வாழ்கிறாங்க. அவங்களே சொல்லிட்டாங்க பேட்டியிலே, நான் வந்து இஷ்டப்பட்டு தான் அவர் கூட வாழ்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு தா தாலி கட்டிக்கிட்டோம் முறைந்து முறைப்படி, அதனால் வந்து நான் எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு மனிதர், என்னை நல்லா பார்த்துக்குவாரு நம்பிக்கை இருக்குது, வயசில் எங்களுக்கு ஒரு எதுவுமே கிடையாது, பத்து வயசு டிஃப்ரெண்ட் தான் அப்படின்னு சொல்லி தெளிவாகவே சொல்லிட்டாங்க priyanka அவர்கள். சரியா? அதனால் வந்து நீங்கள் யாரும் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வாழ்த்துங்கள், அதை தவிர யாரும் வந்து அவங்கள வந்து கமெண்ட் போட்டு த இது திட்ட வேண்டாம் தயவு செய்து எனக்காக. சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிற நண்பர்களே. நன்றி, வணக்கம் என் அன்பு சொந்தங்களே.